நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இதுவரை நமது வேலை வழிகாட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த சேனலை வந்து ஷேர் பண்ணிடுங்க. சென்னை உயர்நீதிமன்றத்திலேருந்து பல்வேறு காலி பணியிடங்கள், அலுவலக உதவியாளர், அதேமாதிரி ரெசிடென்சியல் அசிஸ்டண்ட்டு, அதேமாதிரி பார்த்தீங்கன்னா ஜோப்தார், அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பல்வேறு பணியிடங்களுக்கு வந்து கால்ஃபர் பண்ணியிருந்தாங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிகிரி குவாலிஃபிகேஷன் எடுத்துகிட்டு ப்ளஸ் டூ டிப்ளமோ வரைய தான் இதுக்கு வந்து எலிஜிபிள் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. இப்போ இருக்கிற சோசியல் மீடியாவில் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருடைய கையிலையும் வந்து மொபைல் வந்துருச்சு. அதனால் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா வேலைவாய்ப்பு தகவலை வந்து ஈஸியாக தங்களுடைய மொபைல் மூலமாக தெரிஞ்சுக்கிறாங்க. அது மூலமாக மொபைல் மூலமாகவும் என்ன படிக்கலாம் அப்படிங்கிறதையும் வந்து கற்றுக்கிறாங்க. இதுலேயும் பார்த்திங்கன்னா ஃபேக்கான நிறைய சேனல்ஸும் நிறைய வந்துருச்சு. அவங்களுடைய நோக்கம் என்ன அப்படின்னா உங்களை வந்து மைண்ட் ப்ரைவாஸ் பண்ணி அமௌண்ட் வந்து கலெக்ட் பண்ணணும், அவங்க ஏர்ன் பண்ணணும் அப்படிங்கிற இதில் தான் இருப்பாங்க. நிறைய பேர் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஒரிஜினல் சேனல்கிட்ட போயிட்டு நீங்கள் அங்கே போய் படிக்கிற ப்ரிப்பேர் பண்ணுறது அது வந்து உங்களுக்கு வந்து வெற்றியை வந்து கொடுக்கும். இந்த ஒரிஜினல் மாதிரி இருக்கிற ஃபேக் சேனல்கிட்ட நம்பிட்டு அங்கே போயிட்டு நீங்கள் ஏமாறுறது தான் உங்களுக்கு மிச்சமாக இருக்கும். அதனால தான் நம்ம இந்த சேனலை வந்து உங்களுக்கு ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இதை வந்து நாங்கள் சொல்கிறத வந்து ஃபாலோ பண்ணி நடந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நிச்சயம் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நீங்கள் ஜாபுக்கு போவீங்க. இல்லை இதெல்லாம் ஒரு சேனலாக இவங்க சொல்கிறதெல்லாம் நம்ம என்ன படிக்கிறது ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படிங்கிற அந்த மைண்ட் செட்டில் இருந்தீங்கன்னா கடைசி வரையும் வேலையை தேடிக்கிட்டே வயசும் பொழுதும் தான் போகும் உங்களுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அவசரப்பட்டு போய் அப்ளிகேஷன் பண்ணியிருப்பீங்க. நாங்களும் உங்களுக்கு நிறைய பேருக்கு அப்ளிகேஷன் பண்ணி தரோம்னு சொல்லியிருப்போம். அதில் சில பேர் வந்து நம்மகிட்ட வந்து அப்ளிகேஷன் வந்து பண்ணியிருப்பீங்க. உங்களுக்கு எந்த ஒரு மிஸ்டேக் இல்லாமல் கரெக்டாக பண்ணியிருப்போம். நீங்கள் வெளியில் போய் பண்ணது அதே மாதிரி யூடியூப் சேனலில் வீடியோ பார்த்துட்டு நீங்கள் அப்ளை பண்ணியிருப்பீங்க. அந்த மாதிரி பண்ண உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஜாப் வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. ஏன் அப்படின்னா உங்களுக்கு வந்து இங்கே எடிட் ஆப்ஷன் அப்படிங்கிறது கொடுக்காம வச்சுருக்கிறாங்க. இதில் நீங்கள் என்ன மிஸ்டேக் வந்து வெளியில் போய் ப்ரௌசிங் சென்டரில் போய் பண்ணிவிட்டு என்ன மிஸ்டேக் பண்ண பண்ணியிருப்பீங்க அப்படின்ட்டு நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம்.
இந்த அப்ளிகேஷனில் டெக்னிக்கல் குவாலிஃபிகேஷன் அதுக்கு முன்னாடி சொல்லிடுறேன். எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் அப்படின்னா நம்ம சர்டிஃபிகேட்டில் உள்ள டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துருவோம். அதோட ஒரிஜினல் சர்டிஃபிகேட் வந்து நம்ம கையில் வந்து இருக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி தான் டெக்னிக்கல் குவாலிஃபிகேஷன். இந்த டெக்னிக்கல் குவாலிஃபிகேஷன் அடுத்து வர்றது தான் எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்டு. எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்டுங்கிறது வேறு, டெக்னிக்கல் சர்டிஃபிகேட்டுங்கிறது வேறு. சரிங்களா? இப்போ நீங்கள் இந்த டெக்னிக்கல் குவாலிஃபிகேஷனில் எல்எம்பி லைட் மோட்டார் வெஹிக்கிள் அதை கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் உங்களுடைய டிரைவிங் லைசன்ஸை கொடுக்கணும். அதே மாதிரி குக்கிங் அதை கிளிக் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா குக்கிங் அப்படிங்கிற சர்டிஃபிகேட் வந்து கொடுக்கணும். ஹவுஸ் கீப்பிங் அப்படிங்கிற கோர்ஸை முடிச்சிருந்தீங்க அப்படின்னா அந்த சர்டிஃபிகேட்டை கொடுக்கணும். இப்போ நிறைய பேர் என்ன ஆச்சு அப்படின்னா போய் தெரியாத ப்ரௌசிங் சென்டரில் ஒன்றும் பதிய தெரியாத நபர்கிட்ட போய் கொடுத்து பதிஞ்சிருப்பீங்க. ஆனால் அந்த பதினஞ்சு நபர் பொறுப்பே இருக்க முடியாது. உங்களுடைய தவறுக்கு நீங்கள் தான் பொறுப்பு. அதனால் உங்களுக்கு இந்த வேலை வாய்ப்பு கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப வாய்ப்பு கம்மி. இப்போ ஹவுஸ் கீப்பிங் கிளிக் பண்ணவங்க இந்த அறிவிக்கை டேட் இருக்குது பார்த்தீங்களா, அந்த அந்த நாளில் இருந்து அதுக்கு முன்னாடி, அதாவது ப்ரீவியஸ் இயரில் வாங்கியிருக்கணும். இந்த சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் ப்ரீவியஸ் இயரில் வாங்கியிருந்தால் மட்டும் தான் உங்களுக்கு இந்த ஜாப்புக்கு வந்து செலக்ட் ஆவீங்க. நீங்கள் எக்ஸாம் எழுதலாம், ப்ராக்டிக்கல் முடிக்கலாம், எல்லாம் பண்ணலாம். ஆனால் நீங்கள் இந்த பர்டிகுலர் இதில் நீங்கள் கொடுத்துருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வேலை வாய்ப்புங்கிறது இருக்க வாய்ப்பு இல்லை. பாருங்கள், வீட்டு பராமரிப்பு, உணவு மற்றும் பானங்கள் தயாரிப்பு, சமையல், பேக்கரி பொருட்கள் தயார் செய்தல் போன்ற துறைகளில் அங்கீகரிக்கப்பட்ட கல்வி நிறுவனத்தால் வழங்கப்பட்ட ஒரு வருட கைவினை பயிற்சி, முழு நேர படிப்பு சான்றிதழ் அப்படிங்கிற ஆப்ஷனை வந்து நீங்கள் எங்கே இந்த மாதிரி கேட்டிருக்கு பார்த்தீங்களா? இந்த டெக்னிக்கல் குவாலிஃபிகேஷன் சர்டிஃபிகேட் வேறு, அதுக்கடுத்து ரெண்டு வருட அனுபவம் பெற்றிருக்க வேண்டும். அப்போ டெக்னிக்கல் குவாலிஃபிகேஷன் சர்டிஃபிகேட்டுங்கிறது வேறு, எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்டு அப்படிங்கிறது வேறு. இந்த இதுக்கு வித்தியாசம் தெரியாமல் நீங்கள் ப்ரௌசிங் சென்டரில் போய் பதிஞ்சிருப்பீங்க. உங்களோட நீங்கள் செலக்ட் ஆனாலும் வேஸ்ட்டுங்கிற மாதிரி தான் இருக்குது. சரிங்களா? இப்போ எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் கூட நீங்கள் என்ன செய்யலாம், ப்ரீவியஸ் முன்னாடி பார்த்த மாதிரி கூட வாங்கிடலாம். ஆனால் டெக்னிக்கல் சர்டிஃபிகேட் வந்து கவர்மெண்ட் அப்ரூவ் கொடுத்ததை வந்து நீங்கள் ப்ரீவியஸில் கொடுத்த மாதிரி வாங்க இயலாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் தங்களுடைய விண்ணப்பத்திற்கு ஆதரவாக ஏதேனும் போலி ஆவணங்களை உருவாக்குதல் அல்லது சமர்ப்பித்தல் போன்ற செயல்களில் ஈடுபட்டால் உங்களுடைய விண்ணப்பம் வந்து ரிஜெக்ட் பண்ணப்படும்னு சொல்லியிருக்காங்க. கண்டறியப்பட்டால் நீங்கள் இப்போ ஃபேக்காக ஏதாவது ரெடி பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்க, அது எல்லாமே கண்டுபிடிச்சிருவாங்க. அது அங்கீகரிக்கப்பட்ட கல்வி நிறுவனத்தால் பதிவு செய்யப்பட்டதுலேருந்து வாங்கின சர்டிஃபிகேட் மட்டும்தான் ஏற்றுவாங்க. நோட்டிஃபிகேஷன் டேட்டுக்கு முன்னாடி உள்ள மாதிரி தான் வாங்கியிருக்கணும். விண்ணப்பதாரர்கள் அறிவிப்பு தேதியன்று பெற்ற அனைத்து கல்வி மற்றும் தொழில்நுட்ப தகுதிகள் மற்ற கல்வி தகுதி தேர்வுக்கு எழுதி தேர்ச்சி பெறாவினும் முடிவுகள் காத்து எதிர்பார்த்திருப்பினும் இணைய வழி விண்ணப்பத்தில் வழங்க வேண்டும். முழுமையான விவரங்களை அளிக்கவில்லை என்றால் உண்மையை மறைத்ததாக கருதப்படும். பொய்யான விவரங்களை கண்டிருப்பதாக விண்ணப்ப விண்ணப்பம் தேர்வின் எந்த கட்டத்திலும் நிராகரிக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
பார்த்துங்க, டெக்னிக்கல் குவாலிஃபிகேஷன்ஸ் இது வந்து பார்த்தீங்கன்னா அறிவிக்கை நாளுக்கு பின்னர் பெறப்படும் கல்வி தகுதி, தொழில்நுட்ப தகுதி, முன் அனுபவ சான்றிதழ் போன்றவை ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. முதல்ல வந்து ஒரு ஃபேக் யூடியூப் சேனல்லாம் போடுறாங்க, இப்படி அப்ளை பண்ணணும் அப்படி இப்படி போட்டு எல்லாம் பார்த்துட்டு நீங்கள் பண்ணிடுறீங்க. முதல்ல நோட்டிஃபிகேஷனாக ஒரு முறைக்கு ரெண்டு முறை நல்லா வாசித்து பார்க்கணும். எப்பயுமே எந்த ஒரு நோட்டிஃபிகேஷனும் வாசித்து பார்க்கணும், அவசரப்படக்கூடாது. சரிங்களா? பதறாத காரியம் சிதறாது. இந்த சேனலை நீங்கள் ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் நீங்கள் கரையேற முடியுமே தவிர, மற்றபடி நீங்கள் ஃபேக் சேனல் நம்பிட்டு இருந்தீங்கன்னா கடைசி வரையாக காணல் நீராக தான் இருக்கும். அதை திரும்ப திரும்ப நாங்கள் சொல்கிறோம். முன் அனுபவ சான்றிதழ் முன் அனுபவ சான்றிதழ் வந்து இந்த மாடல். இது வந்து நீங்கள் எப்போ உள்ள டேட்னாலும் போட்டு வாங்கிக்கலாம். ஆனால் இந்த சர்டிஃபிகேட் கொடுக்குற நபரையும் என்கொயரி பண்ணுவாங்க ஒரு நாள். அப்போ ஏதாவது பொய் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இது பாருங்கள், நாங்கள் கொடுத்த சர்டிஃபிகேட், நாங்கள் எங்கள் ஆன்லைன் கிளாஸ் மூலமாக அவங்களுக்கு இந்த எக்ஸாம்லாம் வரும், இந்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிறக்காண்டியே முன்கூட்டியே என்ன செஞ்சிட்டோம் அப்படின்னா நாங்கள் டிசம்பர் இருபத்தெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இவங்களுக்கு இந்த கோர்ஸ் வந்து முடிச்சு கொடுத்துருவோம். சரிங்களா? இது பார்த்திங்கன்னா முற்றிலும் அரசால் வழங்கப்பட்ட அங்கீகரிக்கப்பட்ட நிறுவனத்தால் வழங்கப்பட்ட ஒரு சான்றிதழ். இந்த சர்டிஃபிகேட் இருந்துச்சுன்னா இவங்க கண்டிப்பாக இந்த எக்ஸாமில் எழுதி பாஸ் பண்ணி கண்டிப்பாக உறுதியாக ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து வேலைக்கு போயிடுவாங்க. நாங்கள் எங்கள் ஆன்லைன் கிளாஸில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய குறைபாடுகள் என்ன அதெல்லாம் நிவர்த்தி செஞ்சு நீங்கள் வேலைக்கு போகிறதுக்கான அனைத்து இதையும் பார்த்தீங்கன்னா நாங்கள் செஞ்சு கொடுக்குறோம். ஆனால் நீங்கள் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சேனல் வந்து ஏதோ சொல்லிட்டு போகிறாங்க அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. இப்போ நான் இவங்களுக்கு இந்த நபருக்கு வந்து பதிஞ்சு கொடுத்துருக்கானே, இவங்களுக்கு எங்களோட அருமை இப்போ தான் தெரியும். முதல்ல நாங்கள் சர்டிஃபிகேட்லாம் ரெடி பண்ணி கொடுக்கும்போதெல்லாம் அவங்களுக்கு தெரியாது, சரி ஏதோ சொல்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் நினப்பாங்க. முன்னாடி வர்றதை நாங்கள் இப்போயே கணிச்சு அதுக்கு தகுந்த மாதிரி உங்களை நாங்கள் வந்து தயார்படுத்துகிறோம் போட்டித் தேர்வுக்கு. அதனால் அறிவிக்கை பின்னாடி வந்து நிறைய சேஞ்சஸ் ஒவ்வொரு வருஷம் போட்டியாளர் வந்து கூட்டிக்கிட்டே இருக்கும். சரிங்களா? தொடர்ந்து நான் சேனல் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். இது இந்த மிஸ்டேக் பண்ணவங்களுக்கு, இந்த டெக்னிக்கல் குவாலிஃபிகேஷனில் நீங்கள் மிஸ்டேக் பண்ணவங்களுக்கு இன்னும் ஒரு வாய்ப்பு இருக்குது. அது நீங்கள் கொஞ்சம் ட்ரை பண்ணிங்கன்னா உங்களோட அப்ளிகேஷன் வந்து உங்களுக்கு வந்து ஓகே ஆயிரும். எல்லாமே கிளிக் பண்ணவங்களுக்கு பிரச்சனை இல்லை. இந்த குக்கிங், ஹவுஸ் கீப்பிங், இந்த ஒன் இயர் கிராப் கோர்ஸ் இதெல்லாம் கிளிக் பண்ணவங்களுக்கு இந்த எக்ஸாம் எழுதியும் ஒரு பிரயோசனமும் கிடையாது. சரிங்களா? ஆமாம், அதில் சின்ன சின்ன யாருக்காவது கொஞ்சம் வாய்ப்பு இருந்தால் அதை நம்ம கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் பண்ணுவோம். மறக்காமல் இந்த சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடிய விரைவில் பார்த்தீங்கன்னா மண்டேலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த எம்ஹெச்சிசி மெட்ராஸ் உயர்நீதிமன்ற அலுவலக உதவிகளுக்கான எழுத்து தேர்வுக்கான டெஸ்ட் பேஜ் வந்து ஆரம்பிக்கிறோம். அதில் ஜாயின் பண்ணுறவங்க வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.